தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பு கலந்த வணக்கமும் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது 2024 குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஜோதிடம், ராசி பலன், ஆன்மீகம் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் உடனே நம்மளுக்கு கமெண்டில் தெரிவிங்க, நான் உங்களுக்கு அதுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கு, ஷேரு, கமெண்ட் பண்ணுங்கள். நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறக்கப் போகிறது. சித்திரை மாதத்தில் குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். சனி பகவான் கும்ப ராசியில் பயணம் செய்கிறார். குரோதி ஆண்டில் கிரகங்கள் மாற்றங்களால் கும்பம் ராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகுது பார்க்கலாம். குரோதி கும்பம் ராசி மே 1ஆம் தேதி சித்திரை மாதம் 18ஆம் நாள் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு சென்று அமரப்போகிறார். கும்பம் ராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டில் அமர்ந்து சுகஸ்தான குருவாக பயணம் செய்ய போகிறார். குரு பகவான் இந்த ஆண்டில் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 8, 10, 12ஆம் வீடுகளின் மீது விழுவதால் யோகங்கள் தேடி வரப்போகிறது. இந்த ஆண்டு முழுவதும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் பயணம் செய்ய போகிறார். சுகஸ்தான குருவினால் சுகமும் சந்தோஷமும் உங்களுக்கு அதிகரிக்கும். சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வேலையில் புதிய உற்சாகம் பிறக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பாதகாதிபதி கேந்திரத்தில் வரும்பொழுது மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் தரும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் இப்பொழுது உங்களுக்கு கூடி வரும். 8ஆம் பாவத்தை குரு பார்ப்பதால் உங்களை அவதூறு செய்தவர்கள், உங்களை வைத்து பண மோசடி செய்தவர்கள் எல்லாம் உங்களை நாடி வரும் காலம் வந்து சேரும். கடனாக கொடுத்த பணம் திரும்ப கைக்கு கிடைக்கும். நலிவுற்ற தொழில் வளர்ச்சி அடையும். இதுவரை முடங்கிய லாபம் எல்லாம் இப்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேரும். நிரந்தர வேலை கிடைக்கும். பதவி யோகம் தேடி வரும். உயர் பதவி உற்சாகத்தை கொடுக்கும். 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் நல்ல வேலை கிடைக்கும். ப்ரொமோஷனுடன் கூடிய சம்பள உயர்வு இப்பொழுது கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும். 12ஆம் பாவத்தை குரு பார்ப்பதால் இதுவரை தூக்கம் இல்லாமல் தவித்தவர்கள் இனி நிம்மதியாக உறங்குவீர்கள். இதுவரை தடைப்பட்ட சுபகாரியமெல்லாம் இனிதே நடைபெறும். வண்டி வாகன விரய செலவுகளும் அதனால் வந்து சேரும். இந்த ஆண்டு முழுவதும் கும்ப ராசியில் பயணம் செய்யும் சனி பகவான் ஏழரை சனியில் ஜென்ம சனியாக பயணம் செய்ய போகிறார். எத்தனையோ சங்கடங்கள் வந்தாலும் சுபகாரியங்கள் நடைபெறுவதில் தடைகளும் தாமதங்களும் உண்டாகும். எங்கும் எதிலும் கவனமாக செயல்படுவது நல்லது. அதே நேரத்தில் சனி பகவான் சசமகா யோகத்தை கொடுக்கப் போகிறார். பண வருமானம் அதிகரிக்கும், பதவி யோகமும் தேடி வரும், சொத்து சேர்க்கைகள் ஏற்படும். வேலையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் அதிலிருந்து மீண்டு வர முடியும். இந்த ஆண்டின் இறுதியில் சனி பகவான் இரண்டாம் வீட்டிற்கு செல்லப் போவதால் தலைக்கு மேல் இருந்த பாரம் இறங்கிவிடும். குரோதி ஆண்டு முழுவதும் ராகு உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானத்தில், கேது உங்கள் ராசிக்கு ஆயுள் ஸ்தானத்தில் பயணம் செய்வது சிறப்பு. விபரீத ராஜயோக காலம். திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலம் பண வருமானம் வந்து சேரும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் வீடு தேடி வரும். எந்த அளவிற்கு பண வருமானம் வந்தாலும் செலவுகளும் அதற்கு அதிகரிக்க கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. குரோதி ஆண்டு முழுவதும் பண விஷயத்தில் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். அதை காப்பாற்ற முடியாத நிலை ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். பண வரவு, பொருளாதார வரவு அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவும் கூடும். சேமிக்க தொடங்குங்கள். வாக்கு கொடுக்காதீர்கள், மாட்டிக்கொள்வீர்கள். பேசும் வார்த்தைகளில் கடுமையை வெளிப்படுத்த வேண்டாம். கனிவை வெளிப்படுத்துவங்கள். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைத்து சந்தோஷமாக இருப்பீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.